Tambaram GST சாலை உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் சாலையில் இரும்பு தடுப்புகளை ஏற்படுத்தி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சேலையூரில் உதவி ஆணையாளர் சந்துரு கேக் வெட்டி புத்தாண்டை பொதுமக்களுடன் கொண்டாடினார். ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக பொதுமக்கள், வாகன ஓட்டுநர்கள் தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், சேலையூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில் அதிவேகமாக செல்வதை தடுக்கும் பொருட்டு நள்ளிரவில் இரும்பு தடுப்புகளை ஏற்படுத்தி அதில் ஒளிரும் மின்விளக்குகள் பொருத்தப்பட்ட நிலையில் வேகமாக சென்ற இருசக்கர வாகனங்களை தடுத்த நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பொதுமக்களுடன் சேலையூர் உதவி காவல் ஆணையாளர் சந்துரு தலைமையில் போலீசார் கேக் வெட்டி பொதுமக்களுடன் ஆங்கில புத்தாண்டை வரவேற்றார். பொதுமக்கள் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கேக் வழங்கிய நிலையில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.